ஹாய் ஆல், வணக்கம். Welcome to NIVAA COLLECTIONS. Friends, நம்ம பார்க்குறது எக்ஸ்க்ளூசிவாக நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் வேர். நான் காமிக்கிறது இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறது எல்லாமே pure cotton variety, cotton nighties நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸலாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பாக்கெட் வரும். அண்ட் டபுள் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா சைட் பாக்கெட் வந்துடும். இது வந்து எக்ஸல் சைஸ், உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் வருது. அழகான ஒரு பத்திக் பேட்டர்னில் நெட்டு கோடு மாதிரி வந்து ஒரு வேர்ட்டிக்கல் டிசைனில் வந்து காமிச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து ஷார்ட்டாக இருக்கவங்க வேர் பண்ண பட்சத்தில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த நைட்டிஸில் எல்லாமே ஸ்லீக் அண்ட் ஸ்லிம்மாக தெரிவிங்க. அடுத்து ஒரு பக்காவான ஒரு பாக்கு கலர் நைட்டி நம்ம பார்க்குறோம். அவ்வளோ காம்பினேஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு மரூன் வித் பாக்கு கலர் காம்பினேஷன், ஃபுல்லாக த்ரூ அவுட் கலம்கரி பேட்டர்ன். இது நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ரிச்சாக ராயலாக இருக்கும். அண்ட் நீங்கள் வேர் பண்ணுறப்ப அந்த ஸ்கின் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு அந்த காட்டன் வந்து சூப்பர்பாக இருக்கும். இது எல்லாமே ப்ரைஸ்டு ஜஸ்ட் 380. நீங்கள் ரெண்டு நைட்டியாக வாங்குறப்ப ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு அவைல் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு ரொம்ப சூப்பர்பான பைப்பிங் நைட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு blue colour and copper sulphate காம்பினேஷனோடு நம்ம பார்க்குறோம். ஒரு குட்டி குட்டி ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் வந்து வந்திருக்கு. ரொம்ப அருமையாக அந்த எல்லோவும் அந்த லைட் ப்ளூவும் அந்த டார்க் ப்ளூக்கும் அவ்வளோ அழகு சேர்க்குது. ஸோ ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்லீக்காக தெரியக்கூடிய இந்த நைட்டிஸ் ப்ரைஸ்டு ஜஸ்ட் 380. ரெண்டு நைட்டி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் அவைல் பண்ணிக்கலாம். 6381347067 WhatsApp number. நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்கள் சைஸை வந்து arm hole to arm hole measurement வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லி வாங்கிக்கோங்க. நம்மளோட டபுள் எக்ஸல் சைஸ் எல்லாமே 46 இருக்கும். எக்ஸல் வந்து 42 இருக்கும். இது பாருங்கள், இது எல்லாமே காப்பர் சல்ஃபேட் ப்ளூ வந்து நம்ம பார்த்த மாதிரி இது வந்து ஒரு அழகான ஒரு டார்க் ப்ரௌன், ஒரு பொடி கலர் சொல்லுவோம்ல, அந்த பொடி கலர் வித் அந்த சாண்டில் கலர் பத்திக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி. இது எல்லாமே நம்ம காமிக்கிறது XL and double XL collections காமிச்சிட்ருக்கோம். அந்த ப்ரௌன் மாதிரியே இது வந்து நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் ஒரு மெஜந்தா பிங்க்குன்னு சொல்லலாம், இல்லை பீட்ரூட் சொல்லலாம். ரொம்ப அழகான ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வரக்கூடிய அந்த பேட்ச் ஒர்க்கோட அந்த பைப்பிங் வந்து வந்திருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பீட்ரூட் அண்ட் அந்த காம்பினேஷனே பாருங்கள், அவ்வளோ ரிச் அண்ட் ராயலாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. அண்ட் ஃபேப்ரிக் வந்து சொல்லவே வேணாம், அதுக்கு தான் உங்களுக்கு காசுக்கு ஏற்ற ஃபேப்ரிக் அவ்வளோ அழகாக இருக்கும். 380 போட்டு நீங்கள் அடுத்தடுத்து நைட்டி இது தான் நீங்கள் வேர் பண்ணுவீங்க, எங்கள்கிட்ட தான் வாங்குவீங்கன்ற ஒரு உறுதியோடவே நான் சொல்லுவேன். Because அவ்வளோ ரிவ்யூஸ் அண்ட் ஃபீட்பேக் ரொம்ப நல்லா நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் எல்லாமே. அண்ட் நெக்ஸ்ட் சூப்பர்பான டிசைன், ஒரு டார்க் க்ரீனில் ஒரு light green floral patterns, big big flowers இல்லை, ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் த்ரூ அவுட் பாடி இந்த மாதிரி தான் சேம் பேட்டர்னில் தான் உங்களுக்கு வரும். ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பைப்பிங் வந்து உங்களுக்கு அந்த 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 நைட்டிக்கு வந்து வந்துருங்க.
Priced at just 380. இது எல்லாமே நம்ம வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணுறது அவ்வளோ அழகாக இருக்கும். பைப்பிங் பாருங்கள், இதுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க்கில் இந்த க்ரீனில் பேட்டர்ன், மாங்காய் பேட்டர்ன் வந்திருக்கு. இது எல்லாமே புஜ்ரி பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த புஜ்ரி பிரிண்ட் மல்டி கலர் நைட்டி நல்ல வைப்ரண்ட் கலராக இருக்குது. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் பைப்பிங் வரும். உங்களுக்கு பாடி பேட்டர்ன் த்ரூ அவுட் இந்த மாதிரி வரும். ஸோ ஃபுல்லாக என்டையர் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு மாங்காய் பேட்டர்ன் மாதிரி வரும். புஜ்ரி பிரிண்ட் அவ்வளோ சூப்பரான காட்டன். அண்ட் நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹென்னா க்ரீன்ங்க. ரொம்ப அழகாக அழுக்குப்பட்டாலும் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காம்பினேஷனில் உள்ள நைட்டிஸ் அவ்வளோ ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நைட்டி காம்பினேஷன் பாருங்கள். ஹென்னா க்ரீன், ஒயிட் அண்ட் நடுவில் குட்டி ஒரு பிளாக் டைமண்ட் டிசைன் இருக்கும். அவ்வளோ சூப்பராக ஒரு இக்கட் பேட்டர்ன் டிசைன் மாதிரி உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ செமையாக இருக்குது. இது எல்லாமே ப்ரைஸ்டு ஜஸ்ட் 380 அண்ட் ரெண்டு நைட்டி எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் அவைல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அழகான ஒரு ஹென்னா க்ரீன் துணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து எக்ஸல் வரும் அண்டு ஃப்ரண்ட் பாக்கெட்டோடு உங்களுக்கு வருங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது டார்க் க்ரீனில் இதே பேட்டர்னில் பார்த்தோம். இது வந்து ஹென்னா க்ரீனில் வித் ஒயிட் காம்போவில் இதே பேட்டர்ன் ஃப்ரண்ட் பாக்கெட்டோட அவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கும்.
ஏக முடிச்சோலே போடி எங்கிட்டு.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது ஒரு
வெளில போடி அயோக்கியா.
பிளாக் வித் நல்ல ஒரு ராணி பிங்க்கில் ஒரு டைமண்ட் கட் டிசைன்ஸோடு வந்திருக்கு. பைப்பிங் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பக்கா ஃபினிஷிங்கோடு உங்களுக்கு வந்து வந்திருக்கும்.
Last but not least.
சூப்பர்பாக இருக்கும். So through out body design பாருங்கள். அண்ட் பைப்பிங் ரொம்ப அழகாக அந்த பிளாக் பேஸ் இருக்கனால பிங்க்கில் உங்களுக்கு வந்து அந்த பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறோம். So through out body design இப்படி தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு ஃபேப்ரிக் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ எந்த நைட்டி பிடிக்குதோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி come to WhatsApp. Thank you all.